ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் 2 வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதோட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன்லேருந்து தண்ணி வரும், அதனால் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சிக்கன் இன்னும் நல்லா வேகணும். மறுபடியும் இன்னொரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துட்டு.
இதில் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சம் தூவி இறக்கிடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவி வந்து சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.